ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேத பாடத்தில் மேய்ப்பரின் கோலிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வேதத்திலே காணப்படுகிற ஆவிக்குரிய ஆழமான சத்தியத்தில் நடத்த கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். கண்கள், கண்கள். எத்தனை பேருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் ஆசை என்று சொன்னால், பாவத்தின் பிடியிலிருந்து வெளியே வந்தவர்கள் விரும்புகிற காரியம் ஊழியம். அந்த பாவத்தில் பிடிபட்டிருக்கிற பொழுது அவர்களுக்குள்ளே பலதரப்பட்ட காரியங்கள் காணப்படும், பலதரப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் வரும். அதனால் ஊழியம் என்றால் ஓடுவாங்க, பயப்படுவாங்க. எப்படி வேணால் ஜீவிக்க முடியாது இல்லையா? ஊழியம் என்று சொல்லி வந்தால் அது ஒரு கட்டுக்கோப்பாக, கட்டுப்பாடு இருந்தாக, we are committed to the Lord, not only for people. கர்த்தருக்கு முதல்ல நம்ம கட்டுப்பட்டு இருக்கணும். இப்போ கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்க வல்லவராக இருக்கிறார். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இப்பொழுது கண்கள் திறக்கப்படாததினாலே பல நிர்பந்தங்களுக்குள்ளே நாம் போகிறதா இருக்கிறது. அதான் வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், ஆதியில கர்த்தர் மனுஷனை செவையாய் உண்டு பண்ணினார், ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான் அது. ஏதேன் தோட்டத்தில் வைத்து இதை மனுஷனை என்ன செய்கிறார் என்றால், கர்த்தர் பண்படுத்தவும் காக்கவும் அந்த இடத்துல ஏதேன் தோட்டத்தில் இந்த மனுஷனை வைக்கிறார் அல்லவா? இந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று கேட்டால், நன்றாக தான் போகிறது. தேவனுடைய திட்டத்திற்கும் தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய வழிகளை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆதி மனுஷன், புது சிருஷ்டி சொல்லுகிறேன். புது சிருஷ்டியாக நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், உங்களுக்கு தெய்வீகத்திற்குள்ளே வருவீர்கள் என்றால் தேவன் தெரியும், தேவனுடைய வார்த்தைகள் தெரியும், தேவனுடைய சமூகம் தெரியும், தேவன் சொன்னது தெரியும், தேவன் செய்யாதே என்று சொன்னதும் உங்களுக்குள்ளே செய்ய தகுந்தவைகள் செய்யத்தகாதவைகள், இது ரெண்டும் மனதில் இருக்கும். புது சிருஷ்டிக்கு இருக்க வேண்டிய காரியம் இருந்த காரியம். திடீர் என்று ஒரு உபதேசம், ஒரு அந்நியன் உள்ளே வருகிறான். சபைக்குள்ளே விசுவாசி வந்தவுடனே ரட்சிக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்பட்டோரை சபையில் சேர்க்கிறார்கள், ஆண்டவர் சேர்க்கிறார், இதெல்லாம் வாசிக்கிறோம். ஆனால் ரட்சிப்பை பெற்ற விசுவாசிக்கு குறுக்கே வருகிறது பல காரியங்கள் இருக்கும். ஒன்று திருமணம். ஆவிக்குரிய சபையில் இருக்கிற மனுஷன் பாரம்பரிய சபைக்கு போய்விடுவான். பாரம்பரிய சபையில் இருக்கிறவர்கள் ஆவிக்குரிய சபைக்கு வர தயங்குவார்கள். ஏனென்றால் அது சபை பாகுபாடு, சத்தியத்துக்கு அவர்களுக்கு திறந்த இருதயம் காணப்படுவதில்லை. இப்படி பல காரியங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வச அதி வசனத்தை வாசித்தால், நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. கண் திறக்கப்படுகிறது என்பது ஆவிக்குரிய பதத்திலே எப்படி இந்த தீமைக்கு கண்கள் திறக்கும்படி அந்த பழத்தை சாப்பிடுறது தீமைக்குரிய எல்லா அறிவும் வந்து விடுகிறது.
ஊழியத்தில் நீங்கள் பார்ப்பீங்களா கூட ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததை போல ஜனங்க வளர வளர இருக்கிறார்களா என்று பார்த்தால் நீங்கள் தான் அதுக்கு சாட்சி. பல சூதுகளை அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காணக்கூடும். எல்லாரும் மனிதர்கள் தானே. அவர்கள் தவறு செய்கிறது சகஜம் என்றால் அதை கண்டுபிடிக்கிறது இன்னொரு தரத்தினுடைய அறிவும் ஆற்றலுமாய் இருக்கும். ஏனென்றால் விசுவாசி என்பவர்கள் குழந்தைகள் அல்ல, கிறிஸ்துக்குள்ள குழந்தைகள் இருக்கலாம். அது வெளி உலகத்தில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்திருப்பாங்க எல்லாம். ஒரு ரவுண்டுனா என்னென்னா சகலமும் களவும் கத்து மரன் பழமொழி சொல்லுது. அதுபோல் பல தரப்பட்ட பின்னணியிலிருந்து வருகிறவர்கள் பல பல பற்பல காரியங்களை அவர்கள் அறிந்தவர்களாக இருப்பாங்க, வேதம் தவிர, தெய்வீகம் தவிர. இப்போ போதகர்கள் மேய்ப்பர்கள் என்ன நினைப்பாங்கனாக்கா, அவர்கள் ஆள் தத்துவத்தை பார்த்து சில சமயத்தில் மதிப்பீடு குறைந்து மதிப்பிட்டு பெரிய சிக்கலுக்குள்ளே போய் சிக்கிக்கொள்வாங்க. நம்ம காட்டிலும் அவர்கள் அதிக ஞானம் கொண்டவர்கள். காரணம் அவர்களுடைய பின்னணி வேற. நான் இருபத்தாறு வயசில் ஊழியத்துக்கு வந்தனால எனக்கு அவ்வளோ அனுபவம் இல்லை, இது உண்மை. அப்படி அனுபவம் இருந்துச்சுன்னா அது விசுவாசிகள்கிட்டத்தில் கற்றுக்கொண்ட பாடம் தான். நான் யாரும் பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்ல, அவர்கள் வாழ்க்கையிலே நான் கற்றுக்கொள்கிற எவ்வளோ சத்தியங்கள் இருக்கிறது, எவ்வளோ ஆழமான காரியங்கள் இருக்குது, நல்ல காரியமாக நான் சொல்கிறேன். பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா ஏதோ எனக்கு முதல்ல குத்திட்டாங்கன்ற அர்த்தம் இல்லை, நல்லபடியாகவே சொல்கிறேன். அவர்கள் சாட்சி, அவர்கள் கடந்து செல்கிற பாதை, அவர்கள் செல்லுகிற மேடு பள்ளங்கள், இதெல்லாம் பார்க்கிற பொழுதே அறிவில்லாதவன் கூட அறிவடைவான். ஊழியத்துக்கு வந்த பிறகு சொல்கிறேன். பலதரப்பட்ட ஜனங்களை சந்திக்கிறோம் இல்லையா? பலதரப்பட்ட பிரச்சனையை களத்தில், ஜனங்களோட பிரச்சனையை களத்தில் இறங்கி சந்திக்கிற பொழுது பலதரப்பட்ட ஞானமும் நமக்கு வரும். சரி, இப்பொழுது இந்த பிசாசு சொன்னபடியினால, அதாவது சர்ப்பம் சொன்னபடியினால இவன் என்ன செய்கிறா, தேவர்களைப் போல மாறுவீர்கள், என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து அந்த அம்மா புடிச்சு எடுத்து கணவனுக்கும் கொடுத்துருது. அதோடு அவ்வளோதான், நன்மைக்கு கண்கள் மறைக்கப்பட்டு தீமைக்கு திறக்க ஆரம்பிச்சிருது. இப்போ சபைக்கு வர விசுவாசிகளுக்கு இது ஒரு பெரிய இக்கட்டு இருந்து கொண்டே இருக்கும். மாமன் மச்சான் சபை வச்சுருப்பாங்க, தசமாங்க ஒழுங்காக கொடுக்க முடியாது, அப்புறம் எல்லாம் கொடுக்கறத கேள்விப்பட்டோன்னே இங்கே வான்னு சொல்லுவாங்க. இவர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, மாம்சம் தூண்டுதல் இருக்கும். இப்படி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மாமன் சபை வச்சுருக்கான், மச்சான் சபை வச்சுருக்கான்னு சொல்லி போய் அவர்களுக்கென்று எழுப்பப்பட்ட மெய்ப்பர்கள் இவர்கள் இல்லை இல்லையா, அந்த அறிவெல்லாம் இருக்காது. இது மறுபடியும் ஆலயமோ ஆவிக்குரிய வாழ்க்கையும் என் உறவின் முறையாக ஒருத்தன் வச்சுருக்கான் சபை, மறுபடியும் மாம்சத்தின் கண்ணோட்டத்தில் நம்ம கிளம்பி போகிறோம். நம்ம பாஷைக்காரன் வச்சுருக்கான், நம்ம இனக்காரன் வச்சுருக்கான், நம்ம ஜாதிக்காரன் வச்சுருக்கான், சொந்தக்காரன் வச்சுருக்கான். புதுசாக ஒரு மனுஷன், நான் சின்ன வயசுலேருந்து அங்கே போய் கொண்டிருக்கிறேன். கல்யாணம் ஆன பிறகும் சிலது அம்மா வீட்டில் போய் சனிக்கிழமை உட்காந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவோம். அந்த ரெண்டு நாள் செலவும் அங்கே பார்த்துக்கிறாங்கன்ட்டு சில பேர் அது பேர் இப்போ புருஷமார்களும் மெத்தனை போக்கில் அப்படியே கன்சாடையாக இருப்பாங்க. இதை பார்த்துட்டு அடுத்த உடன்பிறப்புக்கெல்லாம் நானும் உன் வீட்டுக்கே வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு அது வெவ்வேறு விதமாக உள்ளே வர பார்ப்பாங்க. இதெல்லாம் நாட்டு நடப்பு நிலவரங்கள்.
வேத பாடத்தில் கற்றுக்கொள்ளுகிற காரியம், உங்கள் கண்கள் திறக்கப்படணும். எதற்கு கண்கள் திறக்கப்படணும்? இது தெரியாத்தனமாக ஒரு கண்ணு திறக்கப்பட்டுடுச்சு. யாருக்கு? ஏவாளுக்கு. இந்த பழத்தை வாங்கி புசிக்காத. ஏன் அதை புசிக்க வேணாம்னு கர்த்தர் சொன்னார்னாக்கா, தீமையை நீ அறிந்து கொள்வாய். எந்த தகப்பனாவது தீமையை அறிந்து சொல்லி கொடுப்பாங்களா? கெட்ட பாதையை சொல்லி கொடுப்பாங்களான்னு கேட்டால் இந்த கடைசி நாட்டில் இருக்கு. ஏதோ ஒன்று செய்வாங்க, குறைகளை நீக்கி கொள்ள கரைகளான வாழ் கரைப்படுகிற வாழ்க்கைக்குள்ளே போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையான தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? அவர்களுடைய கரத்தில் வருமானம் இருக்கிற பட்சத்தில் அவர்கள் எதுலையுமே சாய மாட்டாங்க. வருமானத்துக்குரிய எதிர்காலம் நமக்கு இருக்கிறது என்று நினைக்கிற பொழுது உழைத்து சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்க. இல்லை, எப்படியும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், என் தேவன் என்னோடு இருக்கிறார், அப்படி போயிடுவாங்க. சிலது முற்றிலும் இது கதவு திறக்கப்படாது, எதிர்காலமே நமக்கு இருளாக இருக்குது, அவ்வளோதான், நம்ம கர்த்தர் கைவிட்டார் நினச்சாலும் சரி, இல்லது நம்ம விசுவாசம் நம்ம கேட்குற நேரத்தில் இந்த பணம் வரலன்னு நினச்சாலும் சரி, சோர்ந்து போகிறதும் உண்டு, பின்வாங்கி போகிறதும் உண்டு, துஷ்பிரயோகமாக தன்னுடைய ஜீவியத்தை மாற்றி கொள்ளுகிறதும் உண்டு. இப்போ பின்மாற்றத்துக்குரிய ஒரு சோதனையான காலமும் வருது. என்ன இதெல்லாம் அந்த கனியை சாப்பிட்டதுனால வந்த பிரச்சனை தான் இது. சரி, மனு குலத்துக்கு மறுபடியும் கர்த்தர் ஒரு மீட்பை தருகிறார். அந்த கண்கள் திறக்கப்பட்டது இல்லையா தீமைக்கு? இப்போ மறுபடியும் ஞானத்துக்கும் நன்மைக்கும் ஞான மார்க்கத்துக்கும் கண்களை திறக்கிறதாய் கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் சந்திக்கிறார். இது முழுக்க முழுக்க ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் தான். தேவ நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க, தேவ வாசனைக்குள்ள இருக்கிற ஜனங்க, இவர்களுக்கு தேவன் பாராட்டுகிற ஒரு ஈவு. இதை நல்லா கூர்ந்து நீங்கள் கவனித்து கொண்டே வரணும். அடுத்தடுத்து பகுதிகளிலே நம்ம இதை பார்க்க போகிறோம். கண்கள் திறக்கப்படுதல், கண்கள் திறக்கப்படுதல். என்னைய நல்லதானே கண்ணு திறக்குது, நீங்களாவது கண்ணாடி போட்டிருக்கீங்க, அது உலக பிரகாரமான காரியம். ஆவிக்குரிய ரீதியில கண்கள் திறக்கப்படுதல். மூன்று முக்கியமான காரியத்துக்கு கண்கள் திறக்கப்படும். என்ன? கண்கள் தேவனை காண வேண்டும். நான் செத்தாதான் காண முடியும் என்று நினைக்கிறது உலக பிரகாரமான கருத்து. நான் செத்து சாமி கிட்ட போறேன்னு சொல்றேன் இல்லையா? இவன் பூமியிலே ஒரு விசையாவது விசுவாசிகள் இந்த தாகத்தை வளர்த்து கொள்ளுங்க. பூமியில ஒரு விசையாவது அந்த தேவனை நான் தரிசிக்க வேண்டும். இந்த தாகம்தான். You must have hunger, you must have thirst. அப்படி ஒரு பசி, அப்படி ஒரு தாகம் இருந்து கொண்டே இருக்கணும். நான் இது வந்து இதுக்காக பல மைல்களெல்லாம் நான் பயணப்பட்டு போயிருக்கேன். கர்த்தர் அங்கே இருக்கிறாருன்னு இல்லை, அதுக்கேற்ற சத்தியத்தை கற்றுக்கொள்றதுக்காக. அந்த தெய்வீகம் உன்னதம் அது வேற, தேவைகள் நோய் நொடி அது வேற. தேவை கடைசி வரைக்கும் இருக்கும். நான் சொல்றது உன்னதுக்கு நேரே எபேசியர் ஒன்று மூணுல வாசிக்கிறோம், உன்னதங்களில் இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். இது முழுக்க முழுக்க ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான். நீங்கள் பார்க்கிற போதகராக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கிற தீர்க்கதரிசி யார் தலைமைத்துவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாம்சத்தின் படி பார்த்தா நம்ம மடங்கடிக்கப்பட்டு விழுந்து விடுவோம். யாராக இருந்தாலும் சரி, அவன் மாம்சம் தானே.
அது ஆவிக்குரிய ரீதியிலே நம்ம பார்ப்பதற்கு முதல்ல நமக்கு விசுவாசம் இருக்கணும். கண்களும் அதுக்கேற்ற மாதிரி க திறக்கப்படுவதற்கு நம்ம பக்குவப்படுத்தி கொள்ளணும். முதல்ல காணக்கூடிய சகோதரன் அவங்கள பார்க்கிற விதம் எப்படி இருக்குது? போதகர் நெருக்கமாக இருக்கிற பொழுது அந்த போதகர் உடன்பிறப்பை போல காணப்படுவார். நெருக்கமெல்லாம் போன பிறகு பெருக்கமாக இருக்கிற பொழுது அந்த உடன்பிறப்பாக காணப்படுகிறாரா அல்லது அவர் உபத்திரவத்துக்கு க கருவியாக காணப்படுகிறாரா என்பது நெருக்கம் போய் பெருக்கம் வருகிற பொழுது தான் தெரியும். அப்போ திடீர்னு நெருக்கப்படுகிற பொழுது அது நம்முடைய பாடுகளுக்கு சிலுவைக்கும் ஏற்ற ஒரு இடமா இருக்கும். பெருக்கம் வருகிற பொழுது அந்த மனுஷனுடைய மாம்ச கிரியைகளெல்லாம் நம்ம கண்முக்கு தெரியாத போல நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிற மாதிரி சில விஷயம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது அப்போ தே தேவை இருந்துச்சு, இப்போ தேவையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இல்லையா? புயல்கள்லாம் அடங்கி நர்ம நார்மல் ஆயிடுச்சு. எந்த மோசேயை கொண்டு இவர்கள் அடிமைத்தனத்தை வெளியே வந்தார்களோ அப்பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு செங்கடல் கடந்தார்கள். மன்னாவை பார்த்ததும் புத்தி வரும்னு பார்த்தா மன்னாவை பார்த்தா கோபம் வந்துச்சு நம்ம ஆட்களுக்கு. இதுதான் ஒன்று பிரச்சனையாக ஆரம்பிச்சதே அங்கே தான். சாப்பாட்டால் முதல்ல ஆரம்பிச்சாச்சு. சரி, வேறு வழியே இல்லை, மோசேயை பகச்சிக்க முடியாது, கிடைக்கிற அந்த மன்னா கூட கிடைக்காது, அது தெய்வீகமானது, அது பிரித்து எடுக்கப்பட்ட உணவு, அது தூதர்கள் சாப்பிடுகிற உணவு, இந்த அறிவெல்லாம் தெரியாது. கர்த்தர் கொடுக்கறது அது அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். இன்னை வரைக்கும் அந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கும் விசுவாசிகள் இடத்துல.